திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மங்கலத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் திருப்பூர் தெற்கு மாவட்டம் சார்பாக அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. விழாவில் மாநில தலைவர் நெல்லை முபாரக் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் செய்தியாளர் சந்திப்பின்போது, தமிழகத்தில் போதை கலாச்சாரத்திற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மங்களத்தைச் சுற்றி முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிப்பதால், அங்கு இருக்கும் அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்தி இருபத்து நான்கு மணிநேரமும் செயல்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் மங்கலத்தில் பல்வேறு பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு இருப்பதாகவும், மங்களத்தைச் சுற்றியுள்ள பல்வேறு சாலைகள் சேதமடைந்து மோசமான நிலைமையில் இருப்பதாகவும், தார் சாலைகளை சீரமைத்து தரவேண்டும் எனவும், மங்களம் அவிநாசி சாலையில் உள்ள நொய்யல் ஆற்றில் சுகாதார சீர்கேடுகளை ஏற்படுத்தும் கழிவுகளை கொட்டுவதால் துர்நாற்றம் வீசுவதாகவும், அதனை ஊராட்சி நிர்வாகம் தடுக்க வேண்டும் எனவும், மேலும் திருப்பூர் மாநகராட்சி அருகாமையில் உள்ள ஊராட்சிகளை இணைப்பதற்கான வரைவு பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் மங்களம் மற்றும் ஆறுமுத்தம்பாளையம் ஊராட்சிகளும் ஏற்கனவே மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்ட நிலையில் வளர்ச்சி திட்டப்பணிகள் எதுவும் செய்யப்படவில்லை. இதனால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள் எனவும், மேலும் எந்த ஊராட்சியும் மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் எனவும், இதனால் எந்த பலனும் இல்லை என்றும் தெரிவித்தார். மேட்டுப்பாளையம் குளம், பல்லடம் அண்ணாநகர் குட்டை, மங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட வேட்டு வாளையார் குளம் ஆகியவைகளை தூர்வாரி சுத்தம் செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் எம் எஸ் எம் ஆனந்தன் கலந்து கொண்டார். மேலும் இந்த நிகழ்வில் எஸ்டிபிஐ சார்பில் தெற்கு மாவட்ட தலைவர் ஹாரிஸ் பாபு, வடக்கு மாவட்ட தலைவர் வி கே என் பாபு, தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் மன்சூர் அகமது, பல்லடம் தொகுதி செயலாளர் முகமது ஆசாத், பல்லடம் தொகுதி செயற்குழு உறுப்பினர் ரஹ்மத்துல்லா, மாநில செயலாளர் ராஜா உசேன், விமன் இந்தியா மூவ்மெண்ட் மாநில செயலாளர் தஸ்லீமா ஷெரீப், பல்லடம் நகர செயலாளர் நாசர் உள்ளிட்ட எஸ்டிபிஐ நிர்வாகிகள் பெருந்திரளானோர் பெண்கள் குழந்தைகளுடன் பங்கேற்றனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
ஏற்கனவே நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது போல உலகத்தில் எங்கேயும் கிடைக்காத போதைப் பொருட்கள் கூட இப்பொழுது கல்லூரி பள்ளி மாணவர்களிடத்துக்கிடையே சாக்லேட் வடிவில் கிடைக்கிறது. அதாவது மற்ற இடங்களெல்லாம் கஷ்டப்பட்டு வாங்குகிற போதைப் பொருட்களோ கஞ்சா அபின்னு அதையெல்லாம் தாண்டிய பொருட்கள் கூட இப்பொழுது சாதாரணமாக உழவுகிற போதை தலைநகரமாக இன்றைக்கு தமிழகம் மாறி போயிருக்கிறது. போதையிலிருந்து தமிழகத்தை மீட்டெடுக்கப் போகிறேன் என்று சொல்லி ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிற முதல்வர் எப்பொழுதும் போல எல்லா திட்டத்தையும் அறிவிப்பதோடு அந்த அறிவிப்போடு மட்டும் நிறுத்திக் கொள்கிறார். இன்றைக்கு அதன் காரணமாகத்தான் எல்லா குற்றங்களுக்கும் இந்த போதை ஒரு காரணமாகி இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு கள்ளச்சாராய மரணங்கள், அதுபோல மரக்காணம், கள்ளக்குறிச்சி போன்ற கள்ளச்சாராய மரணங்களை எல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கை அமுல்படுத்திட வேண்டும். அந்த கஞ்சா வியாபாரிகள், அதுபோல கள்ளச்சாராய வியாபாரிகள், விஷச்சாராய வியாபாரிகள் இரும்பு கரம் கொண்டு அவர்கள் ஒடுக்கப்பட்டிட வேண்டும். நாளைய தலைமுறையினுடைய எதிர்காலத்தை சீரழிக்கிற இந்த போதை கலாச்சாரத்திலிருந்து ஒட்டுமொத்த தமிழகத்தையும் மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு தமிழக அரசிற்கும் தமிழக மக்களுக்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம்.